கண்ணுறங்கும் நேரமெல்லாம் கண்மணிய உன் கனவால் கட்டி எனக்கிரண்டி தலகணைய உன் நினைவா தாய்மடியை தேடுகின்ற ஒரு பிள்ளை போல உன்மடிய அன்பால் தானே நானும் கேட்கிறேன். அதை தருவேன்னு நான் சந்தோஷமா எழுதி பாடுறேன். பூங்காத்தே பூங்காத்தே போனவள பூங்குயில பாத்தியா, தாங்காம தவிச்சேனே அந்த சின்னவள என்னிடத்தில் சேப்பியா. கண்ணால பார்த்தது அம்புட்டுங்கனவாகி போனது, கண்ணுக்குள்ள கண்ணீர் வத்தி போனது. பூங்காத்து திரும்புமா ஏன் பாட்ட விரும்புமா, பாராட்ட மடியில் வச்சு தாலாட்ட எனக்கொரு தாய்மடி கிடைக்குமா. கண்ணுக்கொரு வண்ணக்கிளி காதுக்கொரு கானக்குயில் நெஞ்சுக்கொரு வஞ்சி கொடி நீதானம்மா. தத்தித்தவனும் தங்கச்சிமிலே பொங்கி பெருகும் சங்கத்தமிழே ராசாத்தி ஒன்ன காணாத நெஞ்சு கடலலை கால்களை முத்தமிடும் புதுக்கலை சத்தமில்லாத முத்தங்களை கற்றுத்தந்தால் இந்த கண்ணியலை யாரது சொல்லாமல் நெஞ்செல்லி போவது. மேகமே மேகமே பால் நிலா தேயுதே. தாய்மடிய தேடுகின்ற தாய்மடிய தேடுகின்ற பிள்ளை போல உன்மடிய அன்பால் தானே நானும் கேட்கிறேன். அதை தருவேன்னு சந்தோஷமா எழுதி பாடுறேன். குத்து போல உயிருமா துடிக்குது என் இதயம், கிட்ட ஒன்ன தேடுறேன் நான் வாட்டா போல. ஒத்தபடி பேசனியும் 10 தரம் யோசிப்பியே, பொசுக்குன்னு கோவிக்கிற எங்க புல. அடி கிங்கினி கிங்கினி மணியே, நீ எனக்கு புடிச்ச சனியே, என் தந்தையும் தாயுமானவரே. அடி என்னடி என்னடி கொடியே, என் நெஞ்சுக்குள் விழுந்த விதையே, என் நெஞ்சில முளைச்ச காதல் செடியே. நான் என்ன சொல்ல வார்த்தை எதுவும் சிக்கவில்லை, நீ இல்லாம வாழுவேன்னு நினைக்கலாமோ நீ. ஏ ராசாத்தி உசுறு உங்கூட. என் அத்த மகனேசம் உயிர் உள்ளவர பாசம், அவ ஒரு நாளும் குறையாம இருப்பா ரொம்ப பொறுப்பா. என் அத்த மகனேசம் உயிர் உள்ளவர பாசம், அவ ஒரு நாளும் குறையாம இருப்பா ரொம்ப பொறுப்பா. அவ ஒரு நாளும் குறையாம இருப்பா ரொம்ப பொறுப்பா. அடி உன்னோட நான் ஒன்னா பேசணும், அதனால என் கண்ணுக்கு முன்னே வந்து நிக்க வேணும். அடி உன்னோட நான் ஒன்னா பேசணும், அதனால என் கண்ணுக்கு முன்னே வந்து நிக்க வேணும். ஏ ராசாத்தி கண்ணுக்கு முன்னே வந்து நிக்க வேணும். ஏ ரோசாப்பூ கண்ணுக்கு முன்னே வந்து நிக்க வேணும். அற்புதமான இசை நிகழ்ச்சியை வாரி வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற A1 நண்பர்கள் அத்துணை அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் எங்கள் இசைக்குழுவின் சார்பில் நெஞ்சார்ந்த மனமார்ந்த நன்றியை தெரிவித்து இசையரங்கில் தொடர்கின்ற பாடலை உங்கள் மத்தியிலே வழங்குகின்றனமாக எங்கள் இசைக்குழுவின் பாடகர் என்பது சகோதரர் விஜய் அவர்களும் சகோதரி யுவராணி அவர்களும் இணைந்து தருகின்ற பாடலாக.
ஆடி காத்துலையும் ஆடுதடி ஓடுதடி அழகையும் ஓடுதடி அன்பே ஓஞ்சலே. நீ முன்ன நட கையிலே கையாட்டி அழகி தடி பின்ன வர்றாளே.
சரி.
கூத்து கிழிக்கிறியே உன் கத்தி வெளி உன் கத்தி வெளி பார்வையிலே.
யோ யார் நீ? பாரு ஒரு வாயை போத்திக்கிட்டு சொந்த மாசுரு தாக்காலோட கர்சனம் பண்ணா செயலோட சவக்காடு பண்ணா அவனா இவனா ஆத்திரமா இல்ல எங்க வீட்டு
ஆத்திரமா எங்க வீட்டுல இருக்க பாத்திரமா சொன்னா ஜவரட்டி அந்த கூப்பிடுறா அவள.
டண்டன் டண்டநகர டண்டன் டண்டநகர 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 டண்டநகர. திண்டுக்கல்லு திண்டுக்கல்லு மதுரை ஜில்லானகு உங்கிட்ட நான் குஞ்சு பேச கொஞ்ச நேரம் ஒதுக்கு. நான் அம்மிகளே அதுகளே ஆத்தோரம் கொடிகளே ஐயா மாறு துவச்சு பாரு அசையாத கருங்களே.
அது மனச பறி கொடுத்தண்டி கயவ கூந்தலுக்குள்ளே மல்லிகை மேல் ரோசா வச்சு இந்த முடிக்குள்ள மரச்சவளுகே.
நகர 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 நகரடா நான் குலுக்கு மினிக்கு வருகிறங்க நகர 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 நகரடா, நாளைக்கு குளிக்கு மினுக்கி வருதாங்க தேடிடா. திண்டுக்கல்லே திண்டுக்கல்லே மதுரை ஜில்லா எனக்கு உங்ககிட்ட நான் கொஞ்சம் பேச கொஞ்ச நேரம் ஒதுக்க. உடம்பை பாரு சந்தன காடு, நீங்க நான் வீரப்பனாலே இணுகு வார்த்தை எந்த பையன் வாங்குற, கிடைச்சா போதும் கெட்டது செய்யத்துற.
அடியே சிரிக்காத, அடியே சிரிக்காத தப்பு வேலையே, ஒரு ராத்திரிக்கு என்ன வேலையே, தங்க முகம் என்ன மணக்கு தடி, உடம்பு தக்காளி போல் தளதளக்கு தடி.
மேடையிடாமை புடி, ஓடையில மீன புடி, தோசைக்கு தான் கர பொடி, ஆசைக்கு தான் அல்ல புடி, சோகத்துக்கு நீ வரனு போகத்துக்கு நீ வர, புத்திக்கெல்லாம் வேணாம் வேணாம் பேசிக்கலாம். நகர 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 நகரடா, நாளைக்கு குளிக்கு மினுக்கி வருதுங்க தேடிடா. ஏ நகர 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 நகரடா, நாளைக்கு குளிக்கு மினுக்கி வருதுங்க தேடிடா. திண்டுக்கல்லே திண்டுக்கல்லே மதுரை ஜில்லா எனக்கு உங்ககிட்ட நான் கொஞ்சம் பேச கொஞ்ச நேரம் ஒதுக்கு. சின்ன இடையோ சேத்து மாநிலம், சற்று துணவில் மத்திய பிரதேசம், நிமிந்து பார்த்தா கேரளைய வெள்ளசம், கண்ணு தானா எங்க ஐயா போறசம்.
ஓஹோ,
அடிய நாடு விட்டு, அடிய நாடு விட்டு நாடு வந்த சிரிக்கி, மண்ண வச்சுக்கிற நெஞ்சுக்குள்ள இருக்கு, அடிய பறங்கு மலை போல இருக்க பெருசு, மண்ண விக்க போற கிசுக்குதா அரிசு.
பத்திரம் ஏழெல்லாம் போகிறோம் நடந்து வர்றோம் நீச்ச கொள்ளம் பத்தா இல்ல சிரிப்பு நிலம் தொட்டா இது புளிபுவ கட்ட நர கட்ட புள்ள கூட்டணிக்கும் பேசமானா கட்டாயமா முடுவாரு முட்டாளிட்ட போறவர். நகர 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 நகரடா, நாட்டைக்கு குளிக்கு மினுங்கி வருதாங்க தேட. நகர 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 நகரடா, நாட்டைக்கு குளிக்கு மினுங்கி வருதாங்க தேடா. திண்டுக்கல்லே திண்டுக்கல்லே மதுரை ஜில்லா எனக்கு உங்ககிட்ட நான் கொஞ்சம் பேச கொஞ்ச நேரம் ஒத்துக்க. அனா தானா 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 அனா நானா. ஏ நினைக்கிறேன் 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 ஏ நினைக்கிறேன் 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 ஏ நினைக்கிறேன் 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 ஏ நினைக்கிறேன் நினைக்கிறேன் நினைக்கிறேன்.
ஏ அச்சக்கு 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 அச்சக்கு, ஏ போடு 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 போடு, ஏ மாத்து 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 மாத்து.
ஏ ஏ ஏ ஏ ஏ ஏ.
கைதட்டி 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 உற்சாகப்படுத்திக் கொண்டிருக்கக்கூடிய அனைவரும்.
ஒரு சொட்டு கண்ணீராது வரக்கூடிய அற்புதமான காட்சியோடு கானமாக உங்கள் மத்தியிலே பார்த்து கொண்டு இருப்பவர்களின் கண்களில் இருந்து.
பாசமுள்ள பெரியோர்களே, தாய்மார்களே, அக்காமாரே, அண்ணன்மாரே, தம்பிமாரே, உங்க எல்லாருக்கும் என் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். வயசான அம்மா, வயசுக்கு வந்த தங்கச்சி, காலுகை வழங்காத அப்பா, இவங்க எல்லாருக்கும் கஞ்சி ஊத்துற பெரிய பாரத்தை நான் என் தலையில சுமந்துகிட்டு இருக்கேன். கஷ்டத்தை கொடுத்த ஆண்டவன் எனக்கு கண்ணை கொடுக்கல. இருந்தாலும் நான் உங்ககிட்ட வேண்டிக்கிட்டு என் மனசுல இட்டு கட்டி வச்சிருக்க மெட்ட இப்ப நான் உங்களுக்கு பாட போறேன். பாட்டை கேட்டுட்டு உங்களால நான் உதவி செய்யணும்னு நான் தலைவணங்கி கேட்டுக்கிறேன். உதவின்னு சொன்னதுக்காக 5 பைசா 10 பைசா போட்டு உங்களை நீங்களே அசிங்கப்படுத்திக்காதீங்க. 100, 500, ஏன் ஒரு லட்சம் கொடுத்தா கூட வேணான்னு சொல்ற அளவுக்கு நான் திமிர் பிடிச்சவன் இல்ல. பாட்டு ஆரம்பிக்கிறேன். பாட்டுல ஏதாவது குத்தங்குறை இருந்தா மன்னிச்சு.